பலரது பிரச்சனைகளுக்கு பரிகார தலமாக ஜோதிடத்தில் சொல்லப்படுவது இந்த ஆலயந்தாங்க. இந்த ஆலயத்திற்கு சென்று எப்படி வழிபட வேணும், இந்த ஆலயத்திற்கு செல்வதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்ய வேணும், எப்படி வழிபட்டால் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும், இந்த ஆலயத்தில் எப்படி வழிபட்டால் அளவில்லாத பலன்களை பெற முடியும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடியதாங்க திருச்செந்தூர் திருத்தலமாகும். கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே முருகன் கோவில் இந்த திருச்செந்தூர் திருத்தலம் தாங்க. திருச்செந்தூர் திருத்தலத்தில் அமைந்திருக்கக்கூடிய கடல் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியது அப்படின்னு திருப்புகழில் அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்கிறாரு. பாலதேவராய சுவாமிகள் திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழில் எழுதி வென்றி மாலை கவிராயர் ஆகியோருக்கு முருகப்பெருமானே நேரில் வந்து அருள் புரிந்த தலமாகவும் இந்த திருச்செந்தூர் திருத்தலம் சொல்லப்படுதுங்க. பலருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பரிகார தலமாக ஜோதிடர்கள் சொல்வதும் திருச்செந்தூர் திருத்தலம் தாங்க. எங்கு சென்று வழிபட்டுட்டு வர வேணும் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. ஆனால் திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு எப்படி செல்ல வேணும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்ய வேணும், எப்படி வழிபட்டால் முருகப்பெருமானுடைய அருளானது கிடைத்து நம்முடைய தலையெழுத்து மாறி நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறையும் என்பது பலருக்குமே தெரியாதுங்க. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி வழிபட்டால் அளவில்லாத பலன்களை நம்மால் பெற முடியும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்முடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நீங்க வேணும், மகிழ்ச்சி கிடைக்க வேணும் அப்படின்னா நம்ம வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான் தாங்க. முருகப்பெருமானை வழிபடுபவங்க உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்க வேணும்னா குருவருள் கிடைக்க வேணும், வேலை கிடைக்க வேணும், அனைத்து விதமான கஷ்டங்கள் தீர வேணும், தோஷங்கள் நீங்குவதற்கு எல்லோரையுமே திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகிடும் அப்படின்னு பரிகாரம் சொல்லுவாங்க ஜோதிடர்கள். திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்குமே பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுவதில்லைங்க. தலையெழுத்து மாறிடுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கண்டிப்பாக இல்லைங்க. திருச்செந்தூருக்கு போய் நாங்கள் பரிகாரம் செஞ்சுட்டு வந்தோம், ஆனால் எங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலைன்னு புலம்பக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்படி சென்று திருச்செந்தூரில் வழிபட்டோம்னா நம்முடைய தலையெழுத்து மாறும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
திருச்செந்தூருக்கு போய் நம்ம முருகப்பெருமானை தரிசனம் செய்வது முக்கியம் இல்லைங்க. முருகப்பெருமான் தாங்க நம்மளை காண வேணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் போவதற்கு முன்னாடி முதல்ல நம்முடைய உடலையும் மனதையும் நம்ம தயார்படுத்தி கொள்ள வேணும். இதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானிடம் நம்ம மனம் விட்டு பேச வேணுங்க. நமக்கு எத்தனையோ மனக்குறைகள் இருக்கலாம், தேவைகள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம். ஆனால் அதை முருகப்பெருமானு சொல்லி புலம்புவதை விட முருகப்பெருமானோட மனம் ஒன்றி மனம் விட்டு நம்ம முருகப்பெருமானிடம் பேச வேணுங்க. மனதார முருகா என அழைத்து நீயே துணை எனக்கு, உன்னை தவிர என்னை யாரும் காக்க முடியாது, நீயே கதி, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன் அப்படின்னு மன உறுதியோடு சொல்லி நம்ம தினமும் திருப்புகழ் படிக்க வேணுங்க. இப்படி நம்ம திருப்புகழ் படிக்க படிக்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் விலகத் தொடங்குங்க. முருகப்பெருமானுடைய திருவருள் வீட்டில் நிறைவதை நம்மளால் உணர முடியும். கனவுல இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியில் முருகப்பெருமான் வந்து சில அறிகுறிகளை நமக்கு காட்டுவார். அவர் சொல்லக்கூடிய கோவிலுக்கு சென்று நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா நிச்சயமாக எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி அந்த பிரச்சனை நம்ம வாழ்க்கையிலிருந்து விலகிவிடுங்க. முருகப்பெருமானே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார். திருச்செந்தூர் சென்றதும் முதல்ல நாளை கிணற்றுல நம்ம குளிக்க வேணுங்க. அதற்கு பிறகு தான் கடலில் நம்ம நீராட வேணும். அதற்கு பிறகு கடைவீதியில் அமைந்திருக்கக்கூடிய தூண்டுகை விநாயகர்கள் கோயிலுக்கு போய் சிதறு தேங்காயை விட்டு வழிபாடு செய்ய வேணுங்க. திருச்செந்தூர் 20க்கும் மேற்பட்ட சித்தர்கள் சீவ சமாதி இருக்குது. அங்கு சென்று நம்ம வழிபாடு செய்ய வேணும். அதற்கு பிறகு முருகப்பெருமான் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் நம்ம வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களையும் நம்ம வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அங்கு வழிபட்ட பிறகு வெளி பிரகாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், பைரவர், பெருமாள் போன்றோரை நம்ம வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. கோவிலை வலம் வந்து வணங்கிய பின்னாடி அங்கு அர்ச்சகரிடம் பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதியை நம்ம கேட்டு வாங்கி கொள்ள வேணுங்க. பன்னீர் இலையில மொத்தம் 12 நரம்புகள் இருக்குங்க. இந்த இலையில வைத்து கொடுக்கக்கூடிய விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளாலும் பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் அருளையும் வாரி வழங்குவதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பிரகாரத்தில் முருகப்பெருமான் சத்ரு சம்ஹார மூர்த்தி கோலத்தில் காட்சி அளிச்சுட்டு வராரு. அவரை வழிபட்டோம்னா எதிரிகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தொல்லைகளும் விலகிவிடுங்க. அதே போல மூலவர் சுப்பிரமணியருக்கும் சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுவது இன்னுமே நமக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நீங்கள் திருச்செந்தூர் போவதா இருந்தீங்கன்னா புதன்கிழமை நாளில் புறப்பட்டு திருச்செந்தூரில் போய் தங்கி வியாழக்கிழமையில முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த தலம் என்பதாலும் முருகன் திருத்தலங்களில் திருச்செந்தூரில் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற 3 தொழிலையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறாருங்க.
திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் 8 முதல் 12 மணி நேரம் அங்கேயே நம்ம இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அப்போ தாங்க அந்த தெய்வத்தோடைய முழு அருள் கதிர்களையும் நம்மால் பரிபூர்ணமாக பெற முடியும். இந்த முறையை பின்பற்றி திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு சென்று வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளால் கர்ம வினைகள் அனைத்துமே கரைந்து தலையெழுத்து மாறிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானை நம்ம வழிபடுவதற்கும் கேட்ட வரங்களை பெறுவதற்கும் மிக சிறப்பான நாளாக சஷ்டி திதி சொல்லப்படுதுங்க. மாதம் மாதம் வருகின்ற வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் சஷ்டி திதி வரும்போது பக்தர்கள் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருப்பாங்க. இருந்தாலும் அதிகமான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் கடைபிடிப்பது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விழாவின் போதுதாங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் என்பதால் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில தொடங்கி சஷ்டி வரை சில பேரும் சப்தமி வரை சில பேரும் விரதத்தை கடைபிடிப்பாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதத்தில் மிளகு விரதம், இளநீர் விரதம் என பல வகைகள் இருக்குதுங்க. இதை 7 நாட்கள் மட்டும் கடைபிடிக்கும் விரதமாகுங்க. இன்னும் தீவிரமான முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பக்தியின் காரணமாக முருகப்பெருமான் தாங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேற வேணும் என்பதற்காகவும் 48 நாட்கள் எனப்படும் ஒரு மண்டலத்திற்கு கந்த சஷ்டி விரதத்தை முருக பக்தர்கள் கடைபிடிப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா மாலை அணிந்து இல்லைன்னா மாலை அணியாமலேயே கூட இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இந்த வருஷம் அக்டோபர் 22ஆம் தேதி மகா கந்த சஷ்டி விரதமானது தொடங்க இருக்குதுங்க. அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெற இருக்குது. முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க செப்டம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமையே உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கி இருக்க வேணுங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலத்தில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைஞ்சிருக்குதுங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடாவை அண்டி அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் சென்னையிலிருந்து 600 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. சங்க இலக்கியங்களையும் சிலப்பதிகாரத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாகவும் சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரே கோவில் இந்த கோவில் தாங்க. இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி முருகன் தலங்களில் கந்த சஷ்டி விழா 6 நாட்கள் மட்டுமே நடைபெறுங்க. சில தலங்களில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டிக்கு அடுத்த நாள் முருகப்பெருமான் திருக்கல்யாணத்தோடு சேர்த்து 7 நாட்கள் நடத்துவாங்க. ஆனால் திருச்செந்தூரில் கந்த சஷ்டி முதல் 6 நாட்கள் கந்த சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம், 7ஆம் நாளில் முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணம், அடுத்த 5 நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என இந்த விழா பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் 12 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுது.
திருச்செந்தூர் திருத்தலம் பார்த்தீங்கன்னா காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை நடை திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடற்கரை கோவிலுக்கு செல்லும் போது பாதையின் தொடக்கத்தில் சுமார் 3 பாறாங்கல்லிற்கு முன்னாடி தூண்டுகை விநாயகர் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இது சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் உபகோவிலாகவும் சொல்லப்படுது. முருகன் இங்கு இடத்தை பக்தர்களுக்கு தூண்டி காண்பிக்கும் விதமாக விநாயகர் இருப்பதால் இந்த பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.